புனித லூக்காஸ் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 19 தொடக்கம் 31 முடியுள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு பரிசேயரை நோக்கி கூறியது: செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் விலையுயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார். லாசர் எனும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார். அவர் உடல் முழுவதும் புண்ணாய் இருந்தது. அவர் அச்செல்வந்தருடைய வீட்டு வாயிலருகே கிடந்தார். அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார். நாய்கள் வந்து அவர் புண்களை நக்கும். அந்த ஏழை இறந்தார். வானதூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வரும் இறந்தார். அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் பாதாளத்தில் வதைக்கப்பட்ட போது அண்ணாந்து பார்த்து தொலைவில் ஆபிரகாமையும் அவரது மடியில் லாசரையும் கண்டார். அவர், தந்தை ஆபிரகாமே, எனக்கு இரங்கும். லாசர் தமது விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து எனது நாவை குளிரச் செய்ய அவரை அனுப்பும். ஏனெனில் இந்த தீப்பிழம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று உரக்க கூறினார். அதற்கு ஆபிரகாம், மகனே, நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய். அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார். அதை நினைத்துக்கொள். இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார். நீயோ மிகுந்த வேதனைப்படுகிறாய். அன்றியும் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பெரும் பிளவு ஒன்று உள்ளது. ஆகையால் இங்கிருந்து ஒருவர் உங்களிடம் வர விரும்பினாலும் கடந்து வர இயலாது. அங்கிருந்து நீங்கள் எங்களிடம் கடந்து வரவும் இயலாது என்றார். அவர், அப்படியானால் தந்தையே, அவரை என் தந்தை வீட்டுக்கு அனுப்புமாறு உம்மிடம் வேண்டுகிறேன். எனக்கு 5 சகோதரர்கள் உண்டு. அவர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு அவர் அவர்களை எச்சரிக்கலாமே என்றார். அதற்கு ஆபிரகாம், மோசேயும் இறைவாக்கினர்களும் அவர்களுக்கு உண்டு, அவர்களுக்கு செவி சாய்க்கட்டும் என்றார். அவர், அப்படியல்ல தந்தை ஆபிரகாமே, இறந்த ஒருவர் அவரிடம் போனால் அவர்கள் மனம் மாறுவார்கள் என்றார். ஆபிரகாம், அவர்கள் மோசேக்கும் இறைவாக்கினருக்கும் செவி சாய்க்காவிட்டால் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவரிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவுக்குள்ளே பிரியமான இறை உறவுகளே, தவக்காலம் அருளின் காலம், இறைவனுடைய இரக்கத்தை தேடுகின்ற காலம். இந்த காலங்களிலே அன்னையாம் திருச்சபை நம்ம ஒவ்வொருவரையுமே மூன்று விதமான நற்செயல்களின் ஊடாக நாங்கள் இறைவனுடைய இரக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள நமக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றது. நாங்கள் தவம் செய்ய வேண்டும், செபம் செய்ய வேண்டும், தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்பது நம்முடைய வாழ்வினுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இந்த தான தர்மங்கள் என்றதுமே நமது வாழ்வுக்குள்ளே நம்ம இருப்பதை நாங்கள் மற்றவரோடு பகிர்ந்து வாழுகின்ற ஒரு நல்ல எண்ணத்தை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். பகிரப்படாதவனுடைய வாழ்க்கையிலே பாவம் கூடு கட்டுகிறது என்பார்கள். இந்த உலகமானது செல்வங்களாலும் வளமையாலும் நிறைந்திருக்கின்றது. ஆனால் இந்த செல்வங்கள் எல்லோருடைய கைகளுக்குள்ளும் செல்லவில்லை. சிலர் இந்த செல்வத்தை பெருக்கி அதிலே பேரின்பம் அடைகிறார்கள். சிலர் இந்த செல்வத்தினுடைய ஒரு துளியை கூட அவர்கள் அனுபவிக்க முடியாமல் அன்றாட வாழ்க்கையிலே பல்வேறு பிரச்சனைகளினாலே துன்ப வேதனைகளை அடைகிறார்கள். இன்றைய நற்செய்தியிலே லாசரும் ஒரு செல்வந்தருடைய உவமை கூறப்படுகிறது. இங்கே செல்வந்தர் இந்த லாசரை ஒரு மனிதன் என்று கூட மனித நேயத்தோடு நடக்கவில்லை. எந்த அளவிற்கு கொடூரமான ஒரு நிலையிலே இவனுடைய வாழ்வு சுகபோகங்களால் இந்த உலக செல்வங்களுக்குள்ளே தன்னுடைய வாழ்வை அடிமைப்படுத்தி பிறரை பற்றி, இந்த லாசரை பற்றி எந்த விதமான கவலையற்ற நிலையிலே கண்ணுக்கு எதிராக அவன் துன்பப்படுவதை பார்த்தும் கூட உதவி செய்ய முடியாத ஒரு மனநிலைக்குள்ளே அவன் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இந்த ஏழை லாசர் தன்னுடைய புண்களை நக்குகின்ற அந்த நாய்களுக்கு கூட இடம் கொடுக்கின்ற அளவிலே அவன் தன்னுடைய இயலாமையிலும் அவன் எந்த அளவிற்கு ஒரு காருண்யமான இரக்க சிந்தை கொண்டவனாக இருப்பதை இந்த நற்செய்தியானது நமக்கு விளக்குகின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த ஏழை லாசர் எந்த அளவிற்கு இரக்க சிந்தை கொண்டவனாக இருக்கின்றான். அந்த நாய் மீது கூட, அந்த நாய் நக்குகின்ற பொழுதும் கூட அவன் தன்னுடைய துன்பத்தை, தன்னுடைய வேதனையை அவன் தாங்கிக் கொண்டு அதற்கு இடமளிக்கின்ற ஒரு விதமான உணர்வை நாங்கள் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இன்று நாங்கள் நமது வாழ்வுக்குள்ளே சிந்திக்கின்ற பொழுது, நாங்கள் பயணிக்கின்ற பொழுது, நமது வாழ்க்கையிலே நாங்கள் எண்ணற்ற ஏழை எளிய மக்களை நாங்கள் சந்திக்கிறோம். பலரை நாங்கள் கண்டும் காணாதவர்களாக நாங்கள் சென்று விடுகிறோம். சிலரை நாங்கள் பார்த்தும் அவர்களை பற்றி நாங்கள் ஒரு சில தீர்வையிட்டு நாங்கள் அவர்களை கடந்து செல்கிறோம். உதாரணமாக நாங்கள் பஸ்ஸிலே நாங்கள் பிரயாணிக்கின்ற பொழுது சில பேர் நம்மிடம் ஒரு சிறு உதவிக்காக, சிறு ஒரு அதாவது ஒரு தேவைக்காக நம்மிடம் கேட்கின்ற பொழுது நாங்கள் அவர்கள் அதாவது நம்மை ஏமாற்றுகிறார்கள் அல்லது நாங்கள் அவர்கள் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லி கண்டும் காணாத நிலையிலே நாங்கள் வாழுகின்றோம். எனவே இங்கு மனித நேயத்தை நாங்கள் புதைகுழியாக புதைக்கின்ற நிலை. எனவேதான் அன்பார்ந்தவர்களே, நாங்கள் ஈர இதயம் கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்ற ஒரு அழைப்பு இன்றைய நற்செய்தியினூடாக நமக்குள்ளே சிந்திக்க தூண்டுகின்றது. ஒரு அழகான பாடல். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன். வறுமையில் வாழ்பவன் என் நண்பன், வருத்தத்தில் இருப்பவன் சகோதரன், அல்லல் படுபவன் என் நண்பன், ஆபத்தில் இருப்பவன் சகோதரன், காரணம் அவனும் மனிதன். இயேசுவுக்குள்ளே பிரியமானவர்களே, நமது வாழ்வுக்குள்ளே சிந்தித்து பார்ப்போம். நம்மோடு வாழுகின்ற நமது உடன் பிறப்புகளான மனிதர்கள் மீது நாங்கள் எந்த அளவிற்கு அக்கறை சிந்தை உள்ளவர்களாக, தேவையில் நாங்கள் இருப்பவரை பார்த்து நாங்கள் தேடி அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுகின்ற ஒரு நல்ல எண்ணத்தை நமது வாழ்வுக்குள்ளே கொண்டிருக்கின்றோம். நம்முடைய இருப்பதை நாங்கள் பகிர்ந்து கொடுக்கின்ற மனநிலை என்னுடைய வாழ்வுக்குள்ளே இருக்கிறதா என்று சொல்லி இன்றைய நாளிலே நாங்கள் சிந்திப்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.